பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியா வல் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, IUS உடைய நற்சிந்தனையில் நாங்கள் இன்றும் உங்களை சந்திக்கின்றோம். இந்த நல்ல வேளையிலே எல்லோருக்கும் ஒரு சிக்கலான ஒரு அமலாக இருக்கக்கூடிய அல்லது பலருடைய கவனத்திலே இல்லாத ஆக குறைவான ஒரு அமலை பற்றி உங்களுக்கு சற்று ஞாபகப்படுத்தலாம் என்று நினைக்கின்றேன். அதாவது சுபஹு தொழுகை நிறைய பேருக்கு தவறிப்போவதை நாங்கள் பார்க்கின்றோம். சுபஹு தொழுகை தவறுகின்ற பொழுது தங்கள் மனதுக்குள் ஒரு நியாயத்தையும் ஏற்படுத்தி கொள்கின்ற ஒரு நிலைமையையும் அந்த நியாயத்தை ஏனையவர்களிடம் பரிமாறிக்கொள்கின்ற ஒரு நிலையையும் நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, பொதுவாக வேலைகளுக்கு செல்கின்ற இளைஞர்கள், பெரியவர்கள், இவர்கள் வேலைக்கு போய் வந்துவிட்டால், இரவிலே களைப்போடு தூங்கிவிட்டால் வழமைக்கு என்ன நடக்கிறது என்று சொன்னால், சுபஹு தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போகாத ஒரு நிலை, சுபஹு தொழுகையை உரிய நேரத்திலே தொழாத ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். அதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சுபஹு தொழுகை சம்பந்தமாக எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கின்ற ஒரு சில செய்திகளை இந்த நச்சிந்தனையூடாக உங்களுக்கு ஞாபகப்படுத்தினால் அது பிரயோசனம் தரும் என்ற நம்பிக்கையோடு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதாவது மன் சொல்லல் ஐஷா ஃபி ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல் வமன் சொல்ல சுபுஹ ஃபி ஜமாஅத்தின் ஃபகஅன்னமா சொல்லல் லைல குல்லஹு, ரவாஹு முஸ்லிம். அதாவது யாராவது ஒருவர் இஷா தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுதால் ஃபகஅன்னமா காம நிஸ்ஃபல் லைல், அந்த இரவின் அரைவாசி பகுதியை நின்று வணங்கியவரை போன்று ஆவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். தொடர்ச்சியாக ஒமன் சொல்ல சுபுஹ ஃபி ஜமாஅத்தின், யார் சுபுஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுகின்றாரோ ஃபகஅன்னமா சொல்லல் லைல குல்லஹு, அந்த இரவின் முழு பகுதியையும் நின்று வணங்கிய நன்மையை பெற்றவரை போன்று ஆகிவிடுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இதன் மூலமாக எங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுபஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவதுடைய சிறப்பை எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். நாங்கள் இரவு முழுக்க நின்று வணங்கினால், இரவு முழுக்க நாங்கள் இபாதத் செய்தால் எங்களுக்கு என்ன நன்மைகளை எல்லாம் அல்லாஹு தாலா தருவானோ அதை நாங்கள் சுபஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவதன் மூலமாக, இஷா தொழுகையை ஜமாஅத்தோடு தொழுவதோடு சேர்த்து நாங்கள் சுபஹ் தொழுகையையும் ஜமாஅத்தோடு தொழுதால் எங்களுக்கு இந்த நன்மை கிடைப்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள்.
இதைவிட முக்கியமான ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், சஹீஹுல் Bukhari யில் 7047வது இலக்கத்தில் வரக்கூடிய செய்தி. ஒருவர் கடமையான தொழுகையை தொழாமல் தூங்கிவிட்டால் அவருக்கு கிடைக்கின்ற தண்டனை என்ன என்பது பற்றி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தந்தார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கனவிலே சில காட்சிகளை காணுகின்றார்கள். அப்போ ஒரு ஆள் எப்படி வேதனை செய்யப்படுகின்றார்னு சொன்னால், அம்மர் ரஜுல் அல்லதி அத்தைத்த அலைஹி யுஸ்லகு ரஅசுஹு பில் ஹஜர், கல்லால் தலை நசுக்கப்பட்டு கொண்டிருந்த மனிதருக்கு அருகில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து பார்த்துவிட்டு போனாங்க. அப்போ அந்த நேரத்தில் ஒரு மலக்கு விளக்கம் சொல்கிறார், இந்த கல்லால் நசுக்கப்பட்ட ஒருவரிடம் நீங்கள் வந்தீங்க தானே, நசுக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற ஒரு காட்சியை நீங்கள் கண்டீர்கள் தானே, அவர் யார் தெரியுமா? அவர் யாரு என்று சொன்னால், அவர் ஃபஇன்னஹு ரஜுலுன் யஹுதுல் குர்ஆன ஃபயர்ஃபுதுஹு, அவர் குர்ஆனை எடுத்து கொண்டிருந்தார், ஆனால் குர்ஆனை விட்டு விட்டார். அப்படி என்றால் குர்ஆனை அவர் மனனம் செய்தவர் குர்ஆனை மறந்து விட்டார். அப்படியானவருக்கு அந்த தண்டனை வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. அவருக்கு மாத்திரம் கிடையாது. வயனாமு அனிஸ் ஸலாத்தில் மக்தூபா, கடமையான தொழுகையை தொழாம தூங்கினாரே, அந்த தூங்கின காரணத்துக்காக வேண்டியும் அவர் அந்த வேதனை செய்யப்படுகிறார் என்ற செய்தி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, கடமையான தொழுகையாகிய சுபஹ் தொழுகையை தொழாமல் எத்தனை பேர் எங்களில் நாங்கள் தூங்குகிறோம். ஆண்கள், பெண்கள், இளைஞர்கள், யுவதிகள் எத்தனை பேர் ஒரு மாசத்துல சுபஹ் தொழுகையை தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர், உரிய நேரத்தில் உரிய முறையிலே தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர், அதுலேயும் ஜமாஅத்தாக வந்து தொழக்கூடியவர்கள் எத்தனை பேர், பள்ளி வாசலுக்கு வந்து தொழுகின்றவர்கள் எத்தனை பேர் என்பதனை நாங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, கடைசியாக பள்ளி வாசலுக்கு வந்து தொழுவதற்குரிய சிறப்பை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்ற பொழுது, பஷ்ஷிரில் மஷ்ஷாஈன ஃபித்துலமி இலல் மசாஜித், இருள்களிலே இருள் சூழ உள்ள நேரத்திலே பள்ளிவாசலுக்கு நடந்து வந்து தொழுகின்றவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள். எப்படி நன்மாராயம் சொன்னால், பின்னூரி தாமி யௌமல் கியாமா, நாளை மறுமை நாளில் முழுமையான பிரகாசத்தை கொண்டு அவங்களுக்கு முழுமையான பிரகாசம் கிடைக்கும், முழுமையான வெளிச்சம் கிடைக்கும் என்பதை கொண்டு நீங்கள் நன்மாராயம் சொல்லுங்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்றைக்கு சுபகுக்கு பள்ளிக்கு வருவதாக இருந்தாலும் இஷாவுடைய நேரத்துக்கு பள்ளிக்கு வருவதாக இருந்தாலும் இருள்களின் காரணமாக இருட்டாக இருக்குது, வெளிச்சம் இல்லாமல் இருக்குது என்ற காரணத்துக்காக வேண்டி தொலை வராமல் இருக்கின்ற சில சகோதரர்களை பார்க்குறோம். ரோட்டில் நாய் போகுது, நாய்க்கு பயமாக இருக்குது அப்படி என்று சொல்லி சில காரணங்களை சொல்லி சுபஹ் தொழுகைக்கு பள்ளிக்கு வராத சில சகோதரர்களை நாங்கள் பார்க்குறோம். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இவங்களுக்கு எல்லாருக்கும் நீங்கள் நன்மாராயம் கூறுங்க, நாளை மறுமை நாளில் பூர்ணமான வெளிச்சம் இவங்களுக்கு கிடைக்கும் என்பதாக. இவை எல்லாவற்றையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லித் தருகின்ற காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் சுபஹ் தொழுகையை நாங்கள் விடக்கூடாது. சுபஹ் தொழுகையை நாங்கள் ஜமாஅத்தோடு தொழ வேண்டும். சுபஹ் தொழுகையை நாங்கள் பள்ளிக்கு வந்து தொழ வேண்டும். எனவே அந்த நீயத்தோடு நாங்கள் இரவிலே தூங்கினோம்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் நாங்களும் சுபஹ் தொழுகையை விடாதவர்களாக, சுபஹ் தொழுகையை ஜமாஅத்தோடு உரிய நேரத்திலே உரிய முறையில் தொழக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா எங்களை ஆக்குவான். அதற்கு அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வன் கேட்டு விடைபெறுகிறேன். வஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.